ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. இன்று சூனிய ஒளியின் வெற்றிடம் 12 என்னும் தலைப்பில் இருக்கும் அற்புதமான கருத்துக்களை சிந்திக்கலாம். போன சாப்டர் 11ல நம்ம ஆன்ம சுழல் என்பது எவ்விதம் இயங்குகின்றது, அதனிடமிருந்து வெளிப்படும் ஒளி அலைகள் என்ன, ஒளி அலைகள் என்ன, அது எவ்விதம் குருதியில் கலப்பெறும் போன்ற செய்திகள் எல்லாம் பார்த்தோம். இது அதனுடைய தொடர்புடைய செய்திகள் தான், அதனோட எக்ஸ்டெண்டட் வெர்சன்ஸ் எப்படி கொடுத்துறாங்க அப்படின்னா, ஆன்ம ஒளியை பயனுறுத்தி உணர்வுகளை கூட முற்றிலுமாக அழிப்பது எப்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அறிவு பதிவுகளில் ஏற்படும் உணர்வு அலைகள் தான் நம்மளுடைய இன்ப துன்ப வாழ்க்கைக்கு காரணம் இல்லையா? அப்போ அறிவு அலைகளில் அறிவு அணுக்களில் பதிந்து அலைகளாக வெளிப்படும் அந்த பதிவு பொருட்களை எல்லாமே நம்ம நீக்கிவிட்டால் நம்ம உணர்வற்ற ஏகாந்த நிலையில நிலைத்திடலாம். அதை ஆன்ம ஒளியினை கொண்டு எவ்விதம் அடைவது அப்படிங்கிறதான் இந்த சாப்டரோட மூல மைய கருத்து. ரெண்டாவது, ஒளி உடல் அடைவது எப்படி. மேலும் விண்ணுலகில் பல்வேறு படிநிலைகளை நம்ம கடந்துட்டோம்னா இந்த புவி வாழ்க்கை எவ்விதம் இன்பமயமாக மாறும். மேலும் விண்ணுலகில் கூட நம்ம நிலைத்து பயணிக்காம, அதாவது பல்வேறு பணிகளை ஏற்காம எப்படி வெட்ட வெளியில் சென்று கரைவது போன்ற அற்புதமான கருத்துக்கள் தான் இந்த சாப்டர் 12 கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஸோ சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் வாழ்க்கையில நடந்த ஒரு செவி வழி கதை, சரியா? இது கர்ண பரம்பரை கதைம்பாங்க, இதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது, அப்படி காலங்காலமா கடத்திட்டே வராங்க. ஸோ ஒரு நாள் வள்ளல் பெருமானை பார்க்கறதுக்காக நார்த் இந்தியால இருந்து ஒரு துறவி வராரு. நல்ல ஆள் நல்ல ஆஜானு பாகுவா, நல்ல எக்ஸசைஸ் பாடின்னு வச்சுக்கோங்களேன், ஜிம் பாடி அப்படிம்பாங்களே அந்த மாதிரி அவர் வராரு. வள்ளல் பெருமானை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் நலம் விசாரிச்சுக்கிறாங்க. அன்பாக அந்த துறவி வள்ளல் பெருமான்கிட்ட சொல்றாரு, ஐயா என்கிட்ட ஒரு வாள் இருக்கு, இந்த வாளை எடுத்து என் மேலே வீசுங்க அப்படின்னு சொல்றாங்க. வள்ளல் பெருமானுக்கு தான் எல்லாம் தெரியுமே, சரின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த வாளை எடுத்து அந்த அவருடைய அந்த துறவியோட வாளை வீசுறாரு, அந்த உடலை நோக்கி வீசுறாரு. அந்த வாள் என்பது ரெண்டாக உடைந்து விட்டது. ஏன்னா அந்த பாடி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி வள்ளல் பெருமானை பார்த்து, பார்த்தீங்களா ஐயா, என்னுடைய தவ தியான நிலைகள் மூலமாக இந்த உடலையே நான் இவ்வளவு கடினமாக மாற்றியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வள்ளல் பெருமான் சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட அந்த வாளை திருப்பி கொடுத்து, இப்ப என்னோட உடலை நீக்கி வீசுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த துறவியும் வாங்கி அந்த வாளை வள்ளல் பெருமானோட உடலை நோக்கி வீசுறாரு. அந்த வாள் என்பது வள்ளல் பெருமானோட உடலை அப்படியே என்ன சொல்லுது, அப்படியே பாஸ் பண்ணி எந்த ஒரு, ஏன்னா அவர் தான் உடலை ஒளி உடலாக்கிட்டாரு. ஸோ அந்த வாள் அவரோட உடலை அப்படியே பாஸ் செய்து அப்படியே அந்த சைடு பார்த்த உடனே அந்த துறவிக்கு வள்ளல் பெருமான் அடைந்த உயரிய நிலை தெரிந்து அவருடைய பாதம் பதிந்து வணங்கி சில பல ஆலோசனைகள் உபதேசங்கள்லாம் பெற்று சென்றார் அப்படின்னு ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. இந்த கதை எதுக்காக இங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நமது உடலை ஒளி உடலாக மாற்றுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டரோட மைய கருத்து. ஆக்சுவலா ரொம்ப இன்டெப்தா உள்ள போய் பார்த்தீங்கன்னா நமது உடலை ஒளி உடலாக மாற்றுவதற்கான சூட்சும ரகசியங்கள் தான் இந்த சாப்டர்ல ஒளிஞ்சிருக்குது. எந்த காற்றினிலும் வெட்டப்படாத வாலினை போல இருங்கள் அப்படின்னு மிக்கேல் நெய்மி வந்து அவருடைய புக் ஆஃப் மிர்தாதின் புத்தகம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான புத்தகம். தனது பொக்கிஷத்தை விற்ற துறவி, சீக்ரெட், அப்புறம் இந்த புக் எல்லாமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும்ல. இந்த மிர்தாதின் புத்தகம் அதுல ஒன் ஆஃப் the book. ஆனால் ரொம்ப அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் சீக்ரெட் புக்கை தெரிஞ்சவங்களுக்கும் the monk who sold his Ferrari அப்படிங்கிற புத்தகத்தை தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மிர்தாதின் புத்தகம் என்பது தெரிஞ்சிருக்காது மெஜாரிட்டி ஆஃப் the time. இப்போ ரொம்ப வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக படிங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங் அண்ட் ஸோ மச் நாலேஜபிளாக இருக்கும் அந்த புக்கு. ஸோ அதில் ஒரு லைன் வரும், எந்த காற்றினாலும் எந்த வாளினாலும் வெட்டப்படாத வெட்ட முடியாத காற்றினை போல இருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த கதை மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம பாடியை வந்து லைட் பாடி ஆகிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு இன்ப துன்ப நிலைகளோ யாரும் வந்து நம்மளை காயப்படுத்தவும் முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்தவங்க சொல்ற சொற்களோ செயல்களோ எண்ணங்களோ நம்மளை பாதிக்குது. அது எப்படி பாதிக்குது? நமது குருதியில் உள்ள சிவப்பணுக்களிலும் மென்பணுக்களிலும் பதிவுகளாக மாறுகின்றது. ஓகே, இந்த குருதி மேலேற்றம் காணுது. ஓகே, அந்த குருதி வந்து அறிவு அணுக்களை போய் சென்றடையுது. ஓகே, இப்போ இந்த குருதியில் உள்ள பதிவு பொருட்கள், அதாவது சிவப்பணுக்களிலும் மென்பொருட்களிலும் உள்ள பதிவு பொருட்கள் அறிவணுக்களை தீண்டுவதனால அறிவணுக்களிலிருந்து ஒரு உணர்வலைகள் உருவாகுது. அதுதான் கோபமாகவும் பயமாகவும் பொறாமையாகவும் மற்றும் எண்ணற்ற தீய எண்ணங்களாகவும், அதே சேம் டைம் அன்பு, பண்பு, பணிவு, பக்தி, சரணாகதம் போன்ற நல்ல எண்ணங்கள் கூட இந்த பதிவு பொருட்களால தான் உருவாகுது. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம ஆன்ம ஒளியை டைரக்டா குருதியில பாய்ச்சிட்டோம்னா இந்த குருதியில் உள்ள சிவப்பணுக்களும் மென்பொருட்களும் சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களில் பதிந்திருக்கும் அந்த மென்பொருட்கள் எல்லாமே கரைந்து அழிவுறும். அப்படி கரைந்து அழிவுறுச்சுன்னா குருதியில வந்து என்ன இருக்கும்? குருதியானது நீர்த்த பாதரச குருதியாக மாறிவிடும். குருதியானது ஒரு அமில குருதி போன்று மாறிவிடும். அமில குருதியாக மாறிவிட்டால் அந்த குருதியில வந்து எந்த பதிவு பொருட்களுமே இருக்காது. எந்த பதிவு பொருட்களுமே இல்லைன்னா அறிவணுக்களுக்கு ஃபீடே இருக்காது. அறிவணுக்களுக்கு என்ன சொல்றது, எரிபொருள் கிட்டாது. அப்ப அறிவணுக்கள் அறிந்து உதிர்ந்து அழிவுறும். அறிவணுக்கள் அழிவுட்டுச்சுன்னா அப்புறம் அந்த 10 வட்ட அணுக்களும் அழிவுறும். 10 வட்ட அணுக்கள் அழிவுறுச்சுன்னா தலைமை சொரூபி அழிவுறும். தலைமை சொரூபி அழிவுறுந்தா அதுக்கப்புறம் ஒற்றை அணுவோட கூடு வந்து அழிஞ்சிரும். ஒற்றை அணுவோட திரை, அந்த 14ஆம் திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7வது திரை அப்படின்னு உள்மொழியில வந்து 7வது திரை, வெளிப்புறத்துல பாத்தீங்கன்னா அந்த 14வது திரை அப்படின்னு சொல்லுவாங்க. புவியினை சூழ்ந்திருக்கும் அந்த 14வது திரை. ஸோ உள்முனையில் உள்ள அந்த 7 திரைகளும் நீங்கிருச்சுன்னா நமக்கு என்ன ஆயிரும்? உயிரணுவானது மிக எளிதாக கபால வாயினை கடந்து உள்ளும் புறமும் பயணிக்கும் தன்மையை பெற்று ஆன்மாவோடு மிக எளிதாக கலப்புற்று விடும் அப்படிங்கிற போன்ற அரிய கருத்துக்கள் தான் இந்த சாப்டர் ஃபுல்லாவே கொடுத்திருக்கு. ஸோ ஒரு ஆன்ம மையச்சூழல் என்பது உள்மூளையில் ஆரம்பித்து, அதாவது கர்ணன் படத்துல கர்ணனுக்கு அந்த கிளைமாக்ஸ் சீன் பார்த்து அழாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. அந்த கர்ணனாக நடித்த அந்த சிவாஜியின் நடிப்பு, கர்ணன்னா இப்ப எனக்கு சிவாஜி தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன்னா அந்த சிவாஜி தான் ஞாபகத்துக்கு வர்றாருல, நடிப்பு சக்கரவர்த்தி. அப்பா அந்த கர்ணன் காட்சியில அந்த கடைசி கிளைமாக்ஸ்ல அவர் வந்து உயிர் துறக்கிற நேரம் அப்ப கூட அவர் தானம் செய்யறாரு. எப்படி செய்யறாரு? தான் இதுவரை செஞ்ச புண்ணியம், இந்த தானத்தை செய்யறதுனால ஏற்படுற புண்ணியம் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்குறேன்னு தனது தான பலன்கள், செய் பலன், செய் பலன் அப்படின்னா அதுல 3 காலமும் இருக்கு. செய்த, செய்கின்ற, செய்ய போகின்ற. அந்த தமிழோட அற்புதத்தை பாருங்க. ஸோ அத்தனை பலன்களையும் கண்ணனுக்கு, கிருஷ்ண பகவானுக்கு அவர் வாரி வழங்கிடுறாரு. அதை ஏற்ற கிருஷ்ண பகவான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அங்க காமிக்கிறாரு. கிருஷ்ணருக்கு ஏன் நீல கலர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அவர் தன்னுடைய 4 ஒளிக்கற்றைகளையும் பாதரச ஒளிக்கற்றைகளாகவே மாற்றியிருக்கிறாரு. நீளமும் பச்சையும் கலந்த கலர்னு வச்சுக்கோங்களேன் அப்ராக்சிமேட்டா. ஸோ அதே மாதிரி நம்மளும் நமது ஆன்மாவினை விஸ்வரூப தரிசனமாக கண்டுவிட்டால் பிறவியற்ற நிலை சித்திக்கும், ஒளி உடல் சித்திக்கும், எண்ணங்களற்ற ஏகாந்த நிலை சித்திக்கும். அதை விட முக்கிய முக்கியமா இன்னொரு பிறவி தோன்றாது. இன்னைக்கு வந்து தபோதனர் அருளுரை, சரிங்களா, அவர் என்ன கொடுத்திருப்பார் அப்படின்னா, ஒரு ஆன்மா வீரியமற்ற ஆன்மாவாக நிலைத்து இது போன்ற தவ தியான நிலைகளை ஏற்காது. சில பேர் வந்து ஃபேஷன் மாதிரி சொல்றாங்க, நான் எந்த புக்கும் படிக்கல, ஆனா நான் வந்து அன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் ஒரு ரொம்ப என்ன சொல்ல, அறியாமையின் உச்சக்கட்டம். ஒரு புத்தகங்கள் எதுக்கு கொடுக்கப்படுது, ஒரு பயிற்சிகள் எதுக்கு கொடுக்கப்படுது, ஒரு அருளைகள் எதுக்கு கொடுக்கப்படுது, எல்லாத்தையும் கற்று தெரிந்து தெளிய வேண்டும் அப்படிங்கிறது தான் கொடுக்கப்படுது. ஆனா சில அன்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் எந்த புத்தகத்தையும் படித்ததில்லை, ஆனா அன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அன்பு பக்தி சரணாகதத்தை தான் நான் உணர்ந்து வாழ்ந்து. இதெல்லாம் இட்ஸ் என்ன சொல்றது, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு கேட்கறவங்களையும் ஏமாத்துறீங்க. நான் வன்மையா கண்டிக்கிறேன். பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ்ல பேசுற மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் ரொம்ப வன்மையாகவே கண்டிக்கிறேன். இது உங்களையும் நீங்களையும் ஏமாத்தி குழுவில் அதை கேட்கறவங்களையும் ஏமாத்துறீங்க. பயிற்சிகளை ஏற்றுக்கங்க, புத்தகங்களை படிங்க, அதை உணர்ந்துக்க முயற்சி பண்ணுங்க, சத்விசாரம் செய்யுங்கள். அது போன்ற கருத்துக்கள் தான் நம்ம வந்து சிந்திக்கணுமே தவிர, நான் புத்தகத்தை படிக்க மாட்டேன், அன்பு பக்தி சரணாகதத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது ஏமாற்று வேலை தான். ஸோ வீரியமற்ற ஆன்மாவாக நிலைத்தால் என்ன ஆகும்னா மறுபடி பிறவி எடுக்க நேரிடும். ஆனா இதையே நம்ம வீரியமான ஆன்மாவாக உருமாறினால் நம்ம விண்ணுலகின் பல்வேறு பணிநிலைகளையும் கடந்து தெய்வமாகவே உருமாறி என்ன சொல்றது, எல்லையற்ற வெட்ட வெளியில எல்லா தெய்வமும் கரைய மாதிரி நம்மளும் கரைஞ்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற போன்ற கருத்துக்களை தான் சொல்லி சாப்டர் 12ல அன்னை சாரதா தேவி ரொம்ப அற்புதமா முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுல கீ டேக்கவே என்னன்னா, எப்படி நமது உடலை ஒளி உடலாக மாற்றுவது, ரெண்டாவது நமது உணர்வுகளை எவ்விதம் அளிப்பது. அதாவது அறிவணுக்களில் உள்ள பதிவுகள் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆன்ம ஆற்றலான அந்த மூல மைய ஒளியாற்றல் என்பது குருதியில் நேரடியாக கலப்பற வேண்டும். நேரடியாக கலப்புச்சுன்னா குருதி வந்து தனது பதிவு பொருட்களை எல்லாம் இழந்து அமில குருதியாக மாறிவிடும். அமில குருதியாக மாறும் குருதியானது உடலின் பல்வேறு உறுப்புகள், தலைமை சுரபி, உயிரின் கூடு போன்ற 10 வட்ட அணுக்கள் எல்லாவற்றையும் எரித்து ஒரு வெற்றிடத்தினை உருவாக்கும். வெற்றிடத்தினை உருவாக்குச்சுன்னா ஒற்றை அணுவோட கூடு நீங்கிறதுனால ஒற்றை அணு வந்து மிகவும் மகிழ்ந்து ஆன்மாவோடு இணையும். ஆன்மாவும் உயிர் இணைஞ்சிருச்சுன்னா அதுதான் சிவசக்தி நிலை. நீங்களும் தெய்வங்களுக்கு கைலாய சுரபிலாம் ஆக்டிவேட் ஆகிரும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த ஆன்ம சூன்ய சுரபி திறவு கொண்ட மனிதர்கள் வந்து அவங்களுக்கு குருதி வந்து கபால வாயிலினை கடக்க முற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கபால வாயிலினை கடக்க முற்படும்னா இந்த சிவபெருமான் தலையில வந்து கங்கை இருந்து வெளிப்படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. தீபாவளி டைம்ல கூட புஸ்வானம் போடுறோம்ல, அந்த புஸ்வானத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் அந்த புஸ்வானம் போடுறோம் அப்படின்னா, புஸ்வானத்துல இருந்து அந்த முக்கோண வடிவ புஸ்வானத்துல இருந்து ஒரு என்ன சொல்றது நெருப்பு கற்றைகள் வெளியேறுதுல்ல, அதை அப்படியே நீராக கற்பனை செய்து கொள்ளுங்க. அதை கங்கையோட கங்கா தேவி சிவபெருமான் தலையில இருக்கிற மாதிரி கற்பனை செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு நிலை இந்த சூன்ய ஆன்ம சூன்ய சுரபி திறவு கொண்டால் ஏற்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா சிவலோகநாதர், கைலாயநாதர், சிவத்துளிகள் ரெண்டு பேரோட பணி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெளியேற முற்படும் பொழுது குருதியானது மிகவும் நீர்த்த குருதியாக மாறிடுச்சுன்னா அது மாதிரி வெளியேற முற்படும். அந்த நேரத்துல சிவலோகநாதர் மற்றும் கைலாயநாதர் வந்து ஒரு கேட்வே மாதிரி இருந்து அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சிவலோகநாதர், கைலாயநாதர், சிவத்துளிகள் மெசேஜ்ல ரொம்ப கிளியரா இருக்கும். ஸோ இந்த சாப்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாப்டர். நானும் முடிந்த அளவுக்கு எளிமைப்படுத்தவே முயற்சித்துக்கிறேன், முடிந்த அளவுக்கு சொல்ல முயற்சித்துக்கிறேன். ஸோ இந்த சாப்டரை நீங்கள் படிக்கும்போது இன்னும் அற்புதமான கருத்துக்கள் உங்களுக்கு ஆழமாக புரிபடும். ஒரு பிக்சர் வச்சும் ஒரு Gemini, thanks to Gemini AI, அதை விளக்க முயற்சித்துக்கிறேன். ஸோ அந்த பிக்சரும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நமது ஆன்மச்சூழல். உள்மூளையின் இலிருந்து ஆரம்பித்து அது பிரபஞ்சம் வரைக்கும் போய் நீண்டு இருக்கிற மாதிரி அந்த படம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை பார்த்தீங்கன்னாலும்.